வருந்தாதே, அனுபவித்து விடு. ஒரு சிலர் மட்டும் பிறர் வருத்தங்களை கண்டு ஆறுதல் கூறுகிறார்கள். ஒரு சிலர் அந்த வருத்தத்தை கண்டும் காணாமல் செல்கிறார்கள். இப்படித்தான் பலரும் வாழ்கின்றனர். நட்பு, உறவு, சுற்றம் என்ற எல்லாவற்றிலும் தெளிவு இல்லாமல், உண்மை இல்லாமல் சில நல்லவர்களையும் மதிக்க தவறிவிடுகிறார்கள். நாம் உண்மையாக பயணிக்கும் போது நமக்கு வருகின்ற சோதனைகள்தான் நம்முடைய பெரிய சாதனைக்கு வழியாயிருக்கும் என்பதை உணர்ந்து நாம் வாழ்ந்தால் வருத்தமற்ற வாழ்வை வாழலாம். நாம் வருந்தாத வாழ்வை வாழ வேண்டும் எனில் சிலவற்றை இங்கு மறந்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் மறதி என்பது பல மன வியாதிகளுக்கு செலவில்லாத மருந்தாக இருக்கும் என்பதுதான் உண்மை. இங்கு வருத்தம் இல்லாதவர்கள் என்று யாருமே இல்லை. அப்படி ஓர் பிறவி இந்த மண்ணிலே பிறப்பதில்லை. எந்த வருத்தமும் இல்லை என்று கூட சில மனிதர்கள் வருத்தப்படுவதுண்டு. அதலின் எங்கும் நாம் உணர்வு நிலையில் நின்று எந்த எதிர்பார்ப்புமின்றி பேதமின்றி அன்புடன் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வருத்தங்கள் மறையும். நாம் இயல்பாக அமைதியாக இருந்தாலே போதும், எல்லாம் மாறிவிடும்.